தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய சூழலில் அரசியல் கட்சிகள் கூட்டணிகளை அமைத்து வருகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்திருக்கிறார். ஓபிஎஸ் தீவிர ஆதரவாளராக இருந்த வைத்தியலிங்கம் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் நிலை என்ன என்பது தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. மேலும் இது தொடர்பான கருத்துக்களை பகிர்வதற்காக ஓபிஎஸ் ஆதரவாளர் நாஞ்சில் கோலப்பன் இணைப்பில் இணைகிறார். சார் வணக்கம். இன்றைய தினம் என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்திருக்கிறார்.
வணக்கம்.
வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் தீவிர ஆதரவாளராக இருந்த வைத்தியலிங்கம் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். இப்போது ஓபிஎஸ் நிலைப்பாடு என்ன சார்?
அதாவது நீங்க அண்ணன் வைத்தியலிங்கம் வந்து ஓபிஎஸ் அவர்களின் தீவிர ஆதரவாளர் சொல்றது அவரு. அவர் அதிமுகவின் உறுப்பினர். பேசிக்கா நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவோட உறுப்பினர், அவர் அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர். ஆஹ் அதனால நீங்க அதிமுகல இருக்கிறவங்க தான் அங்க போயிருக்காங்க. நாங்க வந்து சட்ட போராட்டத்துல அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோட அவர் கலந்துக்கிட்டாரு ஒழிய, அவர் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில பயணிக்கிறத விரும்பாம அவர் வந்து தாய் கழகத்தோட இணைஞ்சேன், திமுகல போய் இணைஞ்சேங்கிறது அவர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவருடைய கருத்து. ஓபிஎஸ் அவர்களின் தீவிர விசுவாசம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அந்த போராட்டத்தை நடத்துறதுக்காக அண்ணன் இது தப்புன்னு சொல்லி அண்ணனோட கரம் கொடுத்தாங்க. அண்ணனும் அந்த களத்துல இறங்கி நின்னாங்க. ஆனா இன்னைக்கு அவரை விட்டுக்கிட்டு தேர்தல் களம் வருது, அதனால நாங்க வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம், தாய் கழகத்தோட போய் இறங்கிறோம்னு சொல்லிட்டாரு. அதனால அது வரவே அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட சொந்த விருப்ப விருப்பத்துக்கு ஏற்பாடு போயிட்டாரு. ஆனா அவரை நம்பி பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் நாங்க எல்லாம் வந்து அணி தவிர்த்து நின்னோங்கிறத எங்களை அவரு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம போனது வருத்தத்துக்குரியது. அவ்வளவுதான். அது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் தனிப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தனிப்பட்ட சொத்துக்காக போராடல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா வகுத்து தந்த அதிமுகவுடைய சொத்தை காப்பாத்துறதுக்காக பாராட்டார், பாடுபட்டார். தன்னுடைய சொத்துக்காகவோ தன்னுடைய சொத்தை காப்பாத்திக்கிறதாகவோ அவர் வந்து இந்த குழு அமைக்கிறவோ இந்த கழ மீட்பு கழகம் அமைக்கவோ அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் செய்யல. அதை நம்ம எல்லாம் முதல்ல பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் நீங்க தெரிஞ்சு அதை ஓபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணி எதற்காக போராடுறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடணும். அது போல நீங்க கேட்டது மாதிரி அவரு டிடிவி தினகரன் அவர் வந்து என்ன சூழ்நிலையோ என்ன நிர்பந்தமோ பாஜக என்ன நிர்பந்தத்தில் அவரை கொண்டு போய் இணைக்கிறாங்களோ தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிங்கிறது ஒரு மாபெரும் துரோகி. எதுக்காக அவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா பதினெட்டு எம்எல்ஏக்களுடைய வாழ்க்கையை பறித்த எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை ஏற்றுக்கிட முடியாதுங்கிறது தான் அவருக்கு கூறினது. இப்ப அந்த பதினெட்டு பேரும் இது வந்து பங்காளி ஆயிட்டாங்களா, இல்ல பகையாளியா இருக்காங்களா, இல்ல இவர் போய் கேட்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்பாரா, இல்ல இவர் நிக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற கல கட்சிக்காரங்க போய் தினகரன் அவருக்காக ஓட்டு கேட்பாங்களாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் வாக்களிக்கிறாங்கல்ல, அவங்க தான் முடிவு எடுக்க வேண்டியிருக்கும். அதனால நம்ம சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாலும் நம்ம அணி மாறிலாம் சேர்ந்துக்கிடலாம். அதனால காத்திருப்போம். நம்ம வந்து இப்ப அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரோ அந்த பாதையில தான் நாங்கள்லாம் செல்வதற்கு தயாரா இருக்கோம். ஏன்னா நாங்க நம்பி வந்தவங்கள எங்க அண்ணன் கைவிட மாட்டாரு, நாங்க நம்பி கைப்பிடித்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எங்களை கைவிட மாட்டாருன்னு நம்பிக்கையில நாங்க இருக்கிறோம்.
சார், இப்போ மருது அழகுராஜ், மனோஜ் பாண்டியன் அவர்களை தொடர்ந்து வைத்தியலிங்கம் திமுகவில் இணைந்திருக்கிறார். இப்போது ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நிலைப்பாடு என்ன சார்?
அதுக்கு கொஞ்சம் பொறுத்துடுங்க. அவர் வந்து அவர் முடிவெடுப்பாருங்க, அவசரப்பட முடியாதுங்க. அவர் வந்து ஒரு சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, நான் கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், கட்சியில இருக்கிற அந்த பத்து பேர் முன்மொழியணும், பத்து பேர் வழிமொழியணும், சாதாரண தொண்டனும் கட்சியோட பொதுச் செயலாளராக வரணுங்கிறத வந்து தடை செய்யப்பட்டதை எதிர்த்து என்னுடைய சட்ட போராட்டம் தொடருங்கிறதுல அவர் தீர்மானமா இருக்கிறாரு. அவர் தீர்மானமா சட்ட போராட்டத்துல இருக்கும்போது அவர் போய் திரும்பி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவாங்கன்னு சொல்றதுக்கு எப்படி கேட்க முடியும்? அப்ப அவர் வந்து பண்ண முடியுமா? இப்ப நாளைக்கு அவரை என்டிஏக்கு அழைச்சாங்கன்னா அப்ப அண்ணன் ஓபிஎஸ் சார்பா இருக்கிறவங்களுக்கு எத்தனை சீட்டை ஒதுக்குவாங்க? அதுல ரெட்டையில சின்னத்துல நிப்பாங்களா? அப்ப என்டிஏ கூட்டணி தான் முதல்வர் வேட்பாளரா? இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் அவர் அண்ணன் டிடிவி தினகரன் பேசிட்டு தான் உள்ள போயிருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஆனா மக்கள் ஏத்துக்கிடணும். என்னதான் ஏத்துக்கிட்டாலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராங்கிறது அடுத்த கேள்விக்குள்ள வரும். அதனால களம் இன்னும் ரொம்ப இன்னும் ஒரு மாதம் காலம் களம் வந்து ரொம்ப மாத்தி மாத்தி அடிக்கிற காலமா தான் இருக்கும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த பாதையில போறாரோ அந்த பாதையிலேயே நம்ம செல்லணுங்கிறதான் எங்களுடைய முடிவுங்க.
சார், இப்போ ஓ பன்னீர்செல்வம் தனிக்கட்சி ஆரம்பிப்பாரா? ஏன்னா இப்போ தமிழக மக்களினுடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல சார், அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்ல சார்.
சார், அவர் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா சார்? இல்ல சார், தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேங்கிறது அன்னைக்கு எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கு தெளிவா சொல்லிட்டார், தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம்ங்கிறது அவர் வந்து பயன்படுத்துறாரு, சட்ட போராட்டம் பயன்படுத்துறாரு. அவர் வந்து சின்னத்தை சின்னத்தை உரிமை கேட்பாரு. அவரு அவர் நினைச்சா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் நிப்பாட்டுவாரு. ஏன் இப்போ கழிஞ்ச முறை டிடிவி நிக்கலையா, ஏன் அமமுக நின்று நிக்கலையா? அதை மாதிரி அவர் நினைச்சா செய்யலாம். ஆனா அவர் என்ன நினைக்க போறாருங்கிறது ஏன்னா இன்னும் கலந்து ஆலோசிச்சு மாவட்ட செயலாளர்கள் அவரை நம்பி இருக்கிற தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் இன்னும் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் அவர் வந்து முடிவு எடுக்கணும்ல, எடுத்து அது பிறகுதான் அவர் வந்து ஒரு முடிவுக்கு வருவார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான், அவசரப்பட்டு அவசரப்பட்டு பாதாளத்துல போய் விழுறதுக்கு பதிலா பொறுமையா இருந்து கோபுர கலசத்துல உட்காரலாங்கிறது எங்களோட முடிவு.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.